ஆ.
இந்த போலீஸ் ஸ்டேஷன்லலாம் காணவில்லைன்னு சொல்லிட்டு வயசு பசங்க எல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்கல்லம்மா.
வயசு பசங்க போயிட்டே, குழந்தைங்க எவ்வளோ காணாமல் போய்க்குது?
குழந்தைங்க காணாம போறாங்க தாம்மா.
ஆ.
இந்த வயசு பசங்கெல்லாம் இல்லை, என்ன பிரச்சனையோ ஏது பிரச்சனையோ தெரிலம்மா.
ஆ. ஒன்றுமே தெரியலையே.
இந்த ஹைவேல பார்த்தேன்னு வச்சுக்கேன், ரெண்டு மூணு இடத்துல, நம்ம மதுரவாயல், போரூர் டோல்கேட்டு, அதுக்கப்புறம் பார்த்தோன்னா ஊரப்பாக்கம், மறைமலை நகர், இந்த இடத்துல வயசு பசங்க ஒட்டு துணி இல்லை, ஆம்பளை பசங்க.
ஆ. ம். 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 ஐயோ பாவம்.
அமனமாக நடந்து போகிறாங்கம்மா.
என்ன பாவத்தை பண்ணாங்களோ?
மனநலம் பாதிக்கப்பட்டு அப்படியே ரோட்டில் திரியிறாங்க.
ஆ. அவங்கள யாரான பிடிச்சி அடிச்சிருப்பாங்களா? மனநிலை சரியில்லாத அளவுக்கு.
அதான் என்ன பண்ணாங்கன்னு தெரில.
இதுங்க.
இவங்களும் எதுவும் ரோட்டில் போகிறவங்க நம்ம கூட எதுவும் கண்டுக்க முடியலம்மா. ஹைவேல எங்கம்மா நிறுத்தி என்னம்மா பண்ண முடியும்?
இப்போது பெருமாள் கம்பத்தில் கட்டு போட்டு அடித்தானா, அவனுக்கு மூளை கோளாறு ஆகிப்போச்சு.
ம்.
அவன் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது சொல்லாத கொள்ளாத போயிட்டான்ல.
ஆ.
நீ 1000 ரூபாய் கொடுத்து நான் 1000 ரூபாய் கொடுத்து சொல்லாத கொள்ளாத போயிட்டானே, அதான் மனநிலை.
ம்.
அது போல் அடித்தா தான் மனநிலை சரியில்லாத போகும்.
அதாம்மா, இல்லை இவ்வளோ நம்மளே நானே போகும்போது பார்க்குறேன், வண்டியில் போகும்போது பார்க்குறேன் நான்.
ம்.
இவ்வளோ பேர் பார்த்துட்டு தான் போகிறாங்க. நானும் போலீஸ் நம்பர் எடுத்து கால் பண்ணேன்.
ம்.
எதுவும் சொல்கிற மாரி எதுவும் இது பண்ணல.
ஒட்டு துணி இல்லாமல் போகிறாங்க.
ஆ அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணேன்.
ஒரு 30. ஆ.
ஃபோன் பண்ணால் சரியாக ரெஸ்பான்சிபிள் பண்ணல.
ஆ.
சரி சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். நான் என்ன பண்ண முடியும்? ஒரு பொம்பளை நான் என்ன பண்ணுறது? அவர் அமைதியாக இருப்பாரா இல்லை கோவம் வந்து கோவப்படுவாரா, என்ன ஏதுன்னு தெரியாமல் நான் எப்படி கிட்ட போகிறது நான்?
ரோட்டில். ம். என்னம்மா பாவம் போ.
ஹைவே வேறு வேறு எதுனா இருந்தால் கூட பரவாயில்ல, பிரச்சனை இல்லை.
ம்.
ஏதோ நம்ம தெருவை அந்த தெருவில் இந்த தெருவில்னா எல்லாரும் கும்பல் சேர்ந்து வந்துடுவாங்க.
இல்லை, இந்த பையன் எதான தவறு செய்து மூளை கோளாறு ஆகிற மாரி அடிச்சிருப்பாங்களோ?
யாருமே வந்து உதவி பண்ணல.
ஏ.
யாரும் அவங்கவுங்க என்ன பண்ணுவாங்க, எல்லாம் அவசரத்துக்கு ஓடுறாங்க, ஓடி வராங்க.
அது அது தொழிலுக்கு ஓடுது ஓடியாருது, ஓடுது ஓடியாருது, என்ன பண்ணுவாங்க?
இந்த எல்லாம் நாய் பூனைக்கெல்லாம் ப்ளூ கிராஸ் இருக்கே, பூனை அடிக்கக்கூடாது நாய் அடிக்கக்கூடாதுன்னு அம்மனமாக நடந்து போகிறாங்கல்ல ரோட்டில்.
ஆ. ம்.
மனநிலை தானே சரியில்லை. என் மனநிலை ஹாஸ்பிட்டல்லாவது ஃபோன் பண்ணி சொல்லலாம்ல.
அட கடவுளே, ஒட்டு துணி இல்லாமல் போகிறாப்புலையா?
ஒட்டு துணி இல்லை, ஒரு சட்டை இல்லை, ஒரு ஜெட்டி இல்லை, ஒரு டவுசர் இல்லை.
ஐயோ ஐயோ கடவுளே, பாவம். என்ன பாவத்தை பண்ணானோ, என்ன பாவத்தை பண்ணானோ? ஆ.
இது போலயே நடக்கும் நாட்டில். ம் என்னமோ அங்கங்கே தலையெழுத்து, என்ன பண்ணுறது?
இல்லை, போகிறாங்க எவ்வளோ பேர். அந்த அந்த சைடு எவ்வளோ ஸ்டேஷன் இருக்குது. ஸ்டேஷனில் இருக்கவங்க பார்க்க மாட்டாங்க.
பார்ப்பாங்க, நம்மளுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க போகிறோங்க.
குடுமா இதை.
என்ன?
அங்கே இந்தா, அங்கேயே வந்து டிராஃபிக் போலீஸ் இருக்காங்க.
ஆ.
அவங்களும் பார்க்கறது இல்ல.
அம்மா, அது அது பிள்ளைங்கள கவனிக்கிறதே டைம் இல்லை.
குடுமா.
சும்மா ஒட்டு துணி இல்லாத போகிறானாக்கா அவன் எதனா தப்பு பண்ணியிருப்பான். அவனை மூளை கோளாறு ஆயிரம் மாரி அடிச்சிருப்பாங்க. என்ன என்னவோ அங்கே தலையெழுத்து, அவ்வளோதான்.
அவங்க தப்பே பண்ணியிருக்கட்டும்மா. நான் சொல்கிறது புரியுதா புரியலையா உனக்கு?
ம்.
தப்பு பண்ணியிருப்பாங்க, இல்லைன்னு சொல்ல. அவங்கள கூட்டு போய் எங்கே சேர்க்கணுமோ சேர்க்கணும்ல.
அது யாருக்கு பொறுப்பு இருக்கும்? நீ யாரோ நான் யாரோன்னு போகிறாங்களே இந்த நாட்டில், இந்த உலகத்தில் எடுத்துன்னு போய் சேர்ப்பாங்களா?
கவர்மெண்ட் வேலை செய்கிறவங்களுக்கு தான்மா அந்த பொறுப்பு இருக்கணும்.
டே எடு. பொறுப்பு இருக்குது நாட்டில்.
நே
அது அது குடும்பத்திலே பொறுப்பு இல்லை. வெளியில் போகிறவங்க எங்கேருந்து பொறுப்பு இருக்கும்? ஆ, வெளியில் போகிறவங்களுக்கு எங்கேருந்து பொறுப்பு இருக்கும்? அது அது குடும்பத்தை பார்க்குறதுக்கே நேரம் இல்லை, பார்க்குறதுக்கு பொறுப்பு இல்லை. ரோட்டு மேலே ஓட்டு துணி இல்லாத போகிறானாக்கா அவனை பார்க்குறதுக்கு எங்கேருந்து நேரம் இருக்கும்? அதாவது துண்டை காணோம் துணி காணோம்னு ஓடுது கம்பெனிக்கும் வேலைக்கும், கல் சமக்கவும் மண் சமக்கவும்.
மா, நம்மள மாரி ஓடுறவங்கள நான் கேட்கல. கவர்மெண்ட்ல இருக்காங்கல்ல, கவர்மெண்ட் டிராஃபிக் போலீஸு, அந்தந்த ஏரியா போலீஸு, அவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் கொஞ்சம் பார்க்கலாம்ல சொல்கிறேன் நான்.
ம். பார்க்கலாம்.
அவங்களாம் இத்தனை நாள் பார்க்காமலா இருப்பாங்க?
என்னவோ அவங்க தலையெழுத்து போ.
சரிதான்.
என்ன பண்ணுறது? அது பார்த்து கவனிக்காதவங்களுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? ஆ.
நாளைக்கு நானே போகிறேன் ஸ்டேஷனுக்கு போயிட்டு, சார் இந்த மாரி இருக்காங்க, கொஞ்சம் என்ன தான் பண்ணலான்னு கொஞ்சம் பாருங்கள் சார் சொல்லிட்டு வரேன்.
ம். ம்.
நேர்லேயே போயிட்டு வரேன். ஃபோன் பண்ணாலாம் இது பண்ண மாட்டாங்க, நேர்லேயே போய் கேட்டு வரேன்.
ம். அது போல் ரோட்டில் இது போல் அமனமாக சுற்றுறாங்க போகிறாங்க வராங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பிட்டிஷன் கொடுத்துட்டு வா. இந்த இந்த அங்கே போ, அப்படி போ.
அதான் போகிறேன், நாளைக்கு போகிறேன் நான்.